Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சொரக்காய் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் போட்டு விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி ஒரு சொரக்காய் எடுத்திருக்கேங்க. சொரக்காய் நல்லா நம்ம மேல் தோல்லாம் நல்லா இந்த மாதிரி சீவி எடுத்துடலாம். இப்படி ஃபுல்லாக எல்லா தோலுமே நம்ம நல்லா சீவி எடுத்துடலாங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். லைட்டாக பால் வர மாதிரி இருக்கும், அதனால் நம்ம தண்ணியில் நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டோங்க. எடுத்து வச்சுட்டு மேல் பக்கமும் கீழ் பக்கமும் நல்லா அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு, நம்ம இந்த மாதிரி கட் பண்ணுறப்ப ஈஸியாக காயை கட் பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி கட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே காயில் இந்த மாதிரி எல்லாத்தையும் லென்த் லென்த்தாக போட்டுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. குட்டி குட்டி பீஸாக வரும், சட்டுன்னு நம்ம கட் பண்ணி முடிச்சிடலாம். இந்த மாதிரி பீஸை தான் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு சேர்த்துக்கலாங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு.
ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 4 பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம கலந்து விட்டுறலாங்க. நல்லா வேகட்டும். இதெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா 3 தக்காளியை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி எல்லாம் வேகட்டும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காயை குக்கரில் போட்டு நம்ம வேக வச்சுக்கலாங்க. காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தக்காளி எல்லாம் வெந்து சூப்பராக நமக்கு தயாராகிடுச்சு பாருங்கள். இது கூட வந்து காரத்துக்கு ஏற்ப 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். இதெல்லாம் கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம ஒரு பொடி தாங்க சேர்த்த போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வறுத்த வேர்க்கடலை இருக்கீங்களா, அது இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக நம்ம அரைச்சி இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ சொரக்காயெல்லாம் நமக்கு வெந்து சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். இப்போ தண்ணியோடையே நம்ம சேர்த்துக்கலாங்க. காயில் இருக்கிற சத்தெல்லாம் தண்ணியில் இருக்கு இல்லைங்களா, தண்ணி வடிகட்டாமல் தண்ணியோடையே சேர்த்துக்கலாம். காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு மசாலாவோட நல்லா நம்ம கலந்து விட்டுறலாங்க. காயிலெல்லாம் அந்த மசாலாலாம் இறங்கட்டும். காயோடு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுறலாங்க.
சுரக்காய் வாங்கி எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்த்திங்கன்னா ரொம்பவும் சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக நமக்கு தயாராகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பொடிச்சு வச்சுருக்கிற வேர்க்கடலையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இதுவும் நல்லா கொதிக்கட்டும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். குழம்பு நல்லா கெட்டின ஆயிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா சூப்பராக நமக்கு தயாராகிடுச்சு. இப்போ வாசத்துக்காக மல்லித்தழை தூவி நம்ம இறக்கிடலாம். ரொம்பவும் சிம்பிளாக சூப்பராக சொரக்காவோட ரெசிபி எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி ஒரு லைக் ஒன்று போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.